வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். திண்டிவனம் நகராட்சி அலுவலகத்தில் நகர்மன்ற உறுப்பினர்களுக்கான அவசர ஆலோசனை கூட்டம் நகர்மன்ற தலைவர் நிர்மலா அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதில் புதியதாக திறக்கப்பட உள்ள பேருந்து நிலையத்திற்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் என பெயர் வைத்திட திமுக உறுப்பினர்கள் விருப்பம் தெரிவித்தனர். அதிமுக மற்றும் பாமக உறுப்பினர்கள் முன்னாள் முதல்வர் ஓமந்தூர் ராமசாமி பெயரை வைக்க விருப்பம் தெரிவித்தனர். இதற்கு திமுக உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து அதிமுக மற்றும் பாமக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். பின்னர் நடந்த கூட்டத்தில் பெரும்பான்மையான திமுக உறுப்பினர்கள் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் என பெயர் வைப்பதற்கு ஆதரவு தெரிவித்ததை அடுத்து தமிழக அரசின் அனுமதிக்கு அனுப்பி வைத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் நகர்மன்ற துணைத் தலைவர் ராஜலட்சுமி வெற்றிவேல், நகராட்சி ஆணையர் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தளபதி மற்றும் தற்போதைய தமிழ்நாடு முதலமைச்சருமான தளபதி தளபதி அவர்களால் மேற்படி திட்டத்திற்கு அனுமதி அளித்த காரணத்தாலும் நவீன வசதியுடன் அமையுள்ள நவீன பேருந்து நிலையத்திற்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் என பெயரிட நகரமன்ற தலைவர் மற்றும் நகரமன்ற உறுப்பினர் கொண்டு வரப்படும் தீர்மானத்தை அரசு அனுமதிக்கு அனுப்பி வைத்திட மன்றத்தின் பார்வைக்கு வைக்கப்படுகிறது. அந்த தீர்மானத்தை சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை புதிதாக அமைக்கப்பட்டுள்ள வரும் பேருந்து நிலையத்திற்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் என பெயர் வைத்திட அரசின் அனுமதிக்கு அனுப்பி வைக்கிறோம். மன்றத்தின் மதிப்பு வைக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையன், வயது எழுபத்தி ஆறு, காலமானார். உடல் நலக்குறைவால் அமைந்தகரையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கடந்த வாரம் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழப்பு. தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையன் அவர்களின் மறைவையொட்டி நாளை பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை முழு கடையடைப்பு என திண்டிவனம் அனைத்து வியாபாரிகள் சங்கம் அறிவிப்பு. villupuram மாவட்டம் Gingee வட்டம் நல்லான் பிள்ளை பெற்றால் கிராமத்தை சேர்ந்த சென்னை மேற்கு மாவட்ட திமுக செயலாளரும் சென்னை மாநகராட்சி பணிகள் குழு தலைவருமான நே சிற்றரசு அவர்கள் தனது பிறந்த நாளை முன்னிட்டு திண்டிவனம் தாய் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கினார். villupuram மாவட்டம் திண்டிவனத்திற்கு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட புதுவை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
இருமொழி கொள்கை மூலமாக தமிழ்நாட்டில் கல்வி அறிவு மிக சிறப்பாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி villupuram த்தில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
உயர் உயர்கல்வியில பாடத்திட்டங்கள் எப்படி இருக்கிறது என்பதை மாணவர்களே சொல்லுகிறார்கள். அவர்களெல்லாம் மிகச் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாடத்திட்டத்தை அறிவியல் ரீதியாக வளர்க்க வேண்டும் என்றும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்காவிலிருந்தே சொல்லி இருக்கிறார். அதற்கான பாடத்திட்டத்தை அறிவியல் ரீதியான வளர்ப்பதற்கான நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார். அதுபோன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒவ்வொரு கல்வியிலேயும் இப்போது ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் என்பதை உருவாக்கி மாணவர்களுக்கு அறிவியல் ரீதியான பாடத்திட்டங்களை சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த இருமொழி கொள்கையின் மூலமாக தமிழகத்திலே கல்வி அறிவு மிகச் சிறப்பாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் அடிக்கடி சொல்லுவது, எண்ணிக்கை மட்டும் உயர்ந்தால் போதாது, தரமும் உயர வேண்டும் என்றுதான் அவர் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையிலே நம்முடைய தமிழகத்தில்தான் இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலே இருக்கிற மிக பெரும் தரவிற்கு நம்முடைய கல்வி வளர்ந்திருக்கிறது. அந்த கல்வி வளர்ச்சியின் காரணமாகத்தான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய villupuram த்திலே அரசு பள்ளியிலே படித்த மாணவர் தான் இன்று எதுல இருக்காரு, இஸ்ரோவிலே இருக்கிறார் என்று சொன்னால் வீரமுத்துவேல். வீரமுத்துவேல் இங்கே படித்தவர், villupuram த்தில் ஹைஸ்கூல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படித்தவர் தான் என்ன படிச்சிருக்கிறார்னா, அன்று திராவிட மாடல் அன்றிலிருந்து இன்று வரை நம்முடைய பள்ளியினுடைய கல்வித்தரம் சிறப்பாக அமைந்திருக்கிறது என்பதற்கெல்லாம் இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. அதே மாதிரிதான் நம்முடைய மயில்சாமி அவர்களும் இஸ்ரோவிலே பணியாற்றியவர்கள். ஆகவே உலக அளவிலே அறிவியல் ரீதியாக வளர்ந்திருக்கிற மாணவர்கள் தமிழகத்திலே இருக்கிறார்கள். தமிழகத்தில் அதற்கான
தமிழக வெற்றி கழகத்தில் Gingee ராமச்சந்திரன் இணைய உள்ளதாக வெளியான தகவல் வதந்தி என இ பி எஸ் மறுத்துள்ளார். இதுபோன்ற வதந்தி பரப்புபவர்களை வன்மையாக கண்டிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதிமுக ஒரு கடல் என்றும் வலிமையான இயக்கம் எனவும் நம்பிக்கை தெரிவித்த அவர், Gingee ராமச்சந்திரனை போல ஆயிரக்கணக்கான பேர் அதிமுகவில் அங்கம் வகித்து உழைத்து வருவதாகவும் விளக்கமளித்துள்ளார்.
இன்னொன்னு, Gingee ராமச்சந்திரன் அதிமுகவில் அமைப்பு செயலாளராக இருக்காரு. அவர் தவெகவில் இணைய உள்ளதாகவும் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்று அப்படின்னு ஒரு.
யார் அவருக்கு சொன்னாங்களா? இது வரைக்கும் எங்கிட்ட இல்லையே. வேணும்னு மாதிரி புரளை கிளப்பி விடுறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கடல், புரியுதா? இதுல அவர் மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் இந்த கட்சியில அங்கம் வகிக்கிறாங்க, உழைத்திட்டு இருக்கிறாங்க. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையான இயக்கம், முப்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்த இயக்கம், பொன்விழா கண்ட கட்சி. அதனால வந்து வேணுமென்னே திட்டமிட்டு சில ஊடகங்களும் பத்திரிகையில வதந்தியை கிளப்பிட்டு இருக்குது. இது வந்து கண்டிக்கத்தக்கது.